வணக்கம் நேயர்களே. பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் 2 புயல், அத்தியாயம் 19. Hello police. வாசற்கதவை திறந்ததும் சீதாவுக்கு மேலும் அதிசயமும் திகைப்பும் உண்டாகும் காட்சி தென்பட்டது. வாசல் அருகில் அவர்கள் வீட்டு கார் வந்து நின்றது. அதன் முன்சீட்டில் 3 பேர் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவராக கீழே இறங்கினார்கள். இறங்கியவர்கள் சௌந்தர ராகவனும் தாரிணியும் சூர்யாவும். இந்த 3 பேரும் முன்சீட்டில் நெருக்கி அடித்துக் கொண்டு உட்கார்ந்து வந்திருக்கிறார்கள் என்னும் விஷயம் சீதாவின் மனத்திரையில் புகைப்படத்தைப் போல பதிந்தது. உடனே காரின் பின்பகுதிக்கு சீதாவின் கவனம் சென்றது. அதில் ஏதோ ஒரு நீளவாட்டமான மூட்டை கிடந்தது. அது மூட்டைதானா அல்லது? ஏற்கனவே கலக்கமடைந்திருந்த சீதாவின் உள்ளம் பதைபதைத்தது. உடம்பு நடுங்கிற்று. வந்தவர்களை வரவேற்க வேண்டும் என்கிற கடமை சீதாவுக்கு ஞாபகம் வந்தது. அவர்கள் வாசற்படியை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய முகங்களை வீதி விளக்கின் மங்கிய வெளிச்சத்தில் சீதா பார்த்தாள். ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள்? எதற்காக முகங்களை இப்படி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? எதையோ பறிகொடுத்தவர்களைப் போல் இல்லை, இழவு வீட்டுக்கு வருகிறவர்களைப் போல் வருகிறார்களே, ஏன்? கொஞ்சம் நகர்ந்து வழிவிடு, ஏன் வாசற்படியில் நிற்கிறாய் என்று கேட்டுக்கொண்டே ராகவன் முதலில் வந்தான். அவனுடைய குரல் சீதாவுக்கு விசித்திரமாக தொனித்தது. அது வழக்கமான கோபக்குரல் இல்லை, அருவருப்பும் அவசரமும் கலந்த குரல். வரும்போதே எதற்காக எரிந்து விழுந்து கொண்டு வருகிறார்? சீதா சற்று ஒதுங்கி நின்றாள். அடுத்தாற்போல் தாரிணி வந்தாள். அவளிடம் ஏதாவது பேசி வரவேற்க வேண்டும் என்று சீதா நினைத்தாள். ஆனால் அவளுடைய முகத்தோற்றம் வரவேற்பு சொல்வதற்கு உகந்ததாக இல்லை. மேலும் தாரிணி சம்பந்தமான 2 எண்ணங்கள் சீதாவின் மனத்தில் அலைமோதிக்கொண்டு கிடந்தன. ஒன்று, அவளுடைய தாயார் அல்லது வளர்ப்பு தாயார் அந்த வீட்டின் பின்பக்கத்து அறையொன்றில் அப்போது இருக்கிறாள் என்பது. இரண்டாவது எண்ணம், காரின் முன்பகுதியில் ராகவனுக்கும் சூர்யாவுக்கும் மத்தியில் வெட்கமில்லாமல் உட்கார்ந்து கொண்டு தாரிணி வந்தாள் என்பது. இத்தகைய மனோநிலையில் தாரிணியை என்ன சொல்லி வரவேற்பது என்று சீதா யோசிப்பதற்குள் தாரிணி அவளை தாண்டி விரைவாக உள்ளே போய்விட்டாள். அப்புறம் சூர்யா வந்தான். சீதாவுக்கு அவனிடம் பேசுவதில் தடங்கல் ஒன்றும் இருக்கவில்லை.
அம்மாஞ்சி, இது என்ன? எல்லாரும் எங்கே இருந்து வருகிறீர்கள்? எதற்காக இப்படி முகத்தை பயங்கரமாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏதோ கொலை செய்துவிட்டு வருகிறவர்களைப் போல் வருகிறீர்களே என்றாள். கொலை என்ற வார்த்தையை கேட்டதும் சூர்யா திடுக்கிட்டு சீதாவை ஏறிட்டு பார்த்தான். அடங்கிய குரலில், ஒரு பயங்கரமான விஷயம் அத்தங்கா, முதலில் உள்ளே போவோம், பிறகு எல்லாம் சாவகாசமாக சொல்லுகிறேன் என்றான். மறுபடியும், நாங்கள்தான் இப்படி வந்திருக்கிறோம் என்றால் உன்னுடைய முகம் ஏன் இப்படி இருக்கிறது? உனக்கு உடம்பு ஒன்றும் இல்லையே என்று கேட்டான். எனக்கா உடம்பு ஒன்றும் இல்லை, ஆனால் மனசுதான் சரியா இல்லை. இவர் என்னை தனியாக விட்டுவிட்டு போய் இத்தனை நேரம் கழித்து திரும்பி வந்தால் என்ன செய்கிறது? சூர்யா, இத்தனை நாட்களாக நீயே இந்த பக்கமே எட்டி பார்க்கவில்லை. இந்த மனுஷியை எங்கே கண்டுபிடித்தீர்கள்? தாரிணியை கேட்கிறாயா சீதா? அவள் என்னை பார்ப்பதற்காக என் அறைக்கு வந்திருந்தாள். அந்த சமயம் ராகவனும் வந்தார். தாரிணி உன்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னாள். மூன்று பேருமாக புறப்பட்டு வந்தோம். மூன்று பேரும் அந்த லட்சணத்தை தான் பார்த்தேனே. இவளுக்கு தான் பெண்ணாய் பிறந்தவள் என்பதே நினைவிராது போல் இருக்கிறது என்றாள் சீதா. சூர்யா வியப்புடன் சீதாவை பார்த்தான். அத்தங்கா, ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கிறது. உள்ளே வா, சாவகாசமாக சொல்லுகிறேன் என்றான். சீதாவும் சூர்யாவும் டிராயிங் ரூம் என்று வழங்கிய வீட்டின் பிரதான அறைக்கு சென்றபோது அங்கே ராகவன் டெலிபோனுக்கு பக்கத்தில் ரிசீவரை கையில் எடுத்துக்கொண்டு நின்றான். தாரிணி ஒரு சோஃபாவில் உட்கார்ந்திருந்தாள். அவளுடன் ஏதாவது பேசலாம் என்று நினைப்பதற்குள், சீதா, குழந்தை என்ன செய்கிறாள்? தூங்கி போய்விட்டாளா என்று ராகவன் பதட்டத்துடன் கேட்டான். இந்த சமயத்தில் ஆபீஸ் அறைக்குள்ளிருந்து அப்பா அப்பா என்று குழந்தையின் குரல் கேட்டது. இத்தனை நேரம் தூங்கிக் கொண்டிருந்தாள். உங்கள் குரலை கேட்டு விழித்திருக்கிறாள். தூக்கத்திலே கூட அப்பா ஞாபகம்தான் குழந்தைக்கு என்றாள் சீதா. சரி சரி, உன் பெருமையை அப்புறம் அடித்துக் கொள்ளலாம். உடனே போய் அவளை மறுபடியும் தூங்க பண்ணு. அப்பா இதோ வந்து விடுவார் என்று சொல்லு. அவள் இப்போது இங்கே வரக்கூடாது, தெரிகிறதா? போ சீக்கிரம். ராகவனுடைய குரலில் இருந்தும் பதட்டத்தில் இருந்தும் ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயம்தான் என்று சீதா அறிந்தாள். அவனுடைய சொற்படி ஆபீஸ் அறைக்குள் சென்றாள். அப்பா வந்துட்டாராமா என்று வசந்தி கேட்டாள். வந்துட்டார் வசந்தி, உன் பக்கத்திலேதான் வந்து படுத்துக் கொள்வார், நீ தூங்கு என்று சீதா குழந்தையின் முதுகை தட்டினாள். அப்பா கோவமா வந்திருக்காரா அம்மா என்று குழந்தை கேட்டாள். அவ்வளவு மனக்குழப்பத்துக்கிடையிலும் வசந்தியின் கேள்வி சீதாவுக்கு சிரிப்பை உண்டாக்கிற்று. அதெல்லாம் ஒன்றுமில்ல வசந்தி, இன்னும் யாரோ வந்திருக்கிறார்கள், அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறார், நீ பாட்டுக்கு நிம்மதியாக தூங்கு என்றாள். ஒரு நிமிஷத்துக்குள் குழந்தை தூங்கி போய்விட்டாள். சீதா திரும்ப முன்னறைக்கு வந்தாள். ஒருவேளை மூன்று பேரும் சாப்பிடாமல் வந்திருப்பார்களோ என்னமோ? எல்லாருக்கும் எப்படி சாப்பாடு தயாரிப்பது? இந்த சமயம் பார்த்து வேலைக்காரன் வேலைக்காரி இரண்டு பேரும் போய்விட்டார்களே என்று எண்ணமிட்டுக் கொண்டு வந்தாள்.
அப்போது ராகவன் டெலிபோனில் பேசிக் கொண்டிருந்தான். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷன், அங்கே யார்? நான் BLS Raghavan பேசுகிறது. இவ்விடத்தில் ஒரு ஆக்சிடென்ட் இல்லை, கார் ஆக்சிடென்ட் இல்லை, ஒரு வேளை கொலையாக இருக்கலாம் என்று. ஆமாம், மர்டர் என்று சந்தேகமாயிருக்கிறது. உடனே யாரையாவது அனுப்ப வேணும். Thanks. Drawing room வாசற்படியில் நின்றபடி சீதா இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாள். டெலிபோன் பேச்சு முடிந்ததும் அறைக்குள் வந்தாள். யாரும் அவளிடம் எதுவும் பேசுகிற வழியாக காணவில்லை. ஒருவரும் அவளுடைய முகத்தை ஏறிட்டு பார்க்கவும் இல்லை. கனவிலே நடக்கிறவளைப் போல் நடந்து போய் தாரிணியின் பக்கத்தில் உட்கார்ந்தாள். தாரிணியின் தாயார் அந்த வீட்டின் பின்கட்டில் அப்போது இருப்பது, அவள் கையில் கத்தியுடன் வந்தது, ரத்தம் தோய்ந்த கைக்குட்டையை அலம்பியது எல்லாம் அவளுக்கு நினைவு வந்தன. ஏதாவது பேசாவிட்டால் பைத்தியம் பிடித்துவிடும் போல தோன்றியது. அக்கா, இது என்ன சமாச்சாரம்? எதற்காக போலீஸை கூப்பிடுகிறார் என்று சீதா கேட்டது கீச்சு குரலில் கிரீச் என்று ஒலித்தது. அப்போதும் தாரிணி ஒன்றும் பதில் சொல்லவில்லை. அவள் பிரமை பிடித்தவள் போல காணப்பட்டாள். ராகவன் குறுக்கிட்டு, சீதா, சற்று நேரம் வாயை மூடிக்கொண்டிரு, எல்லாம் தானே தெரியும். இந்த சமயம் ஹிஸ்டீரியா வரவழைத்துக் கொள்ளாதே. அப்படி ஏதாவது ரகளை செய்தாயோ நானே இன்றைக்கு ஒரு கொலை செய்தாலும் செய்து விடுவேன் என்று கூறினான். சீதா நடுநடுங்கினாள். ராகவன் சூர்யாவை பார்த்து, வா சூர்யா, நாம் வாசலில் போய் நிற்போம், போலீஸ்காரர்கள் வந்துவிடுவார்கள் என்றான். அத்தியாயம் 19 ஹலோ போலீஸ் நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க பார்த்தேன், ரசித்தேன், படித்தேன் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.